அனைவருக்கும் வணக்கம். இன்று சென்னையில் கண்ணகி நகரில் வரலட்சுமி என்கின்ற ஒரு தூய்மை பணியாளர் உயிரிழந்திருக்கிறார். அவர் எப்படி உயிரிழந்தார் என்றால், மின்வாரியத்துறையின் அலட்சிய போக்கினால், அவர்களின் அதிகார திமிரினால், கண்ணகி நகருக்கெல்லாம் நான் வந்து வேலை செய்யணுமா, கண்ணகி நகர்ல இருந்து ஒரு போன் வந்துட்டா ஓடி வந்து உங்களுக்கு வயரை சரி பண்ணணுமா அப்படி என்று நேற்று பெய்த மழையில் ஒரு உயிர் சென்றிருக்கு. அந்த இடத்துல ஒரு வயரு கட்டாய் கீழே இருக்கு அப்படின்றத பல முறை மின்வாரிய ஊழியர்களுக்கு அலைபேசியில் அழைப்பெடுத்து அந்த பகுதியில் இருக்கின்ற மக்கள் தகவல் கொடுத்திருக்காங்க. ஆனால் மின்வாரிய ஊழியர்கள் அதை கண்டுகொள்ளாமல், அதை பற்றி சிந்திக்காமல், இதுவே முதலமைச்சர் வீடு இருக்க தெருவுல ஒரு வயர் அறுந்து விழுந்திருந்தா இப்படி இருந்திருப்பாங்களா? அமைச்சர் சேகர் பாபு வீடு இருக்கிற தெருவுல ஒரு வயர் அறுந்து விழுந்துருச்சு, அது விழுறதுக்கு முன்னாடி போய் தாங்கி இருப்பாங்க. ஆமாவா இல்லையா? சிந்திச்சு பாருங்க. வரலட்சுமின்ற அந்த பெண்ணு ஒரு சிறிய வயது, முப்பது முப்பத்தி ரெண்டு வயது தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க உழைச்சுதான் அந்த குடும்பத்துல இருக்கிற ரெண்டு குழந்தைகளும் அவருடைய கணவரும் சாப்பிடுறாங்க. அவங்க அவருடைய கணவர் வந்து நோய்வாய்ப்பட்டவர். இவங்க சம்பாதிக்கிற அந்த அந்த பணத்தை வைத்துதான் அவங்க வந்து அவங்களுடைய குடும்பமே நடக்குது. அப்படி இருந்த ஒரு உயிர் பறி போயிருக்கு. இப்ப நீங்க நினைக்கலாம், என்னடா இதை கொலைன்னு சொல்றோம். நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்புல கூட இதை கொலைன்னு முன்வைத்திருப்பார். இது ஏன் கொலைன்னு சொல்றோம் தெரியுமா? திட்டமிட்டு இவங்களுக்கெல்லாம் நாங்க வேலை செய்யணுமா, நீ போன் பண்ணா நாங்க வரணுமா, மின்வாரிய ஊழியர்கள் உனக்கெல்லாம் வேலை செய்யணுமா அப்படின்னு அதிகார திமிரில் நடத்தப்பட்ட கொலைதான் இது. அங்கிருந்து அழைச்சி சொல்றாங்க, சொல்லும் போதே போயிட்டு அதை சரி செஞ்சிருந்தா இந்த உயிர் போயிருக்காது. திட்டமிட்டு இவங்களுக்கெல்லாம் நாங்க வேலை செய்ய மாட்டோம், ஆனா இவர்கள் வந்து நீங்க போடுற அந்த குப்பைகளை தூய்மை பண்ற வேலையை இவங்க செய்வாங்க. குப்பையை போடுறது இழுக்கா, அதை சுத்தம் செய்யறது இழுக்கா? அப்ப சாதி திமிர் என்ன சமூக நீதி ஆட்சி, புடுங்குற சமூக நீதி ஆட்சி உங்களுக்கு கேட்க தோணுதா இல்லையா? அப்ப இந்த கண்ணகி நகர் பகுதியில இப்படி ஒரு சிக்கல் இருக்குட்டு ஏற்கனவே ஏற்கனவே அந்த பகுதியில இது மாதிரியான ஒரு விபத்து ஏற்பட்டிருக்கு. அந்த விபத்துல யாரோட உயிரும் போகல. அப்ப இந்த பகுதிகளில் தரமற்ற மின்சார உபகரணங்களை வைத்து இது மாதிரியான வேலைகள் செய்யறதாலதான் இப்படி ஒரு உயிர் போயிருக்கு. இப்ப நீங்க சிந்திச்சு பாருங்க, மின்வாரிய துறை வந்து நட்டத்துல போயிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. குடிசை வீட்டுக்கெல்லாம் ஒன்பதாயிரம் பத்தாயிரம் மின்சார கட்டணம் வருது. அவங்க வீட்டுல ஒரே ஒரு குண்டு பழுப்பு, அது நூறு வாட்ஸ் இருக்கும், இல்ல அறுபது வாட்ஸ் இருக்கும் அந்த குண்டு பல்பு, ஒரு மின்விசிறி அப்படிதான் இருக்கு. ஆனா அவங்களுக்கு ஒன்பதாயிரம் ரூபாய் பில் வந்திருக்கு. எத்தனையோ மாவட்டங்கள் நடந்திருக்கு. எங்க ராணிப்பேட்டை மாவட்டத்துல பல பேர் வந்து இதனால பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்ப நீங்க சிந்திச்சு பார்க்கணும், மின்சாரத்துறை என்பது ஒரு கட்டுப்பாடற்ற சுதந்திரத்துல அவங்க என்ன வேணாலும் செய்யலாம், அதை கேள்வி கேட்க முடியாது. ஒரு ஒரு கம்பம் இருக்குங்க, அது வந்து பழுதடைஞ்சு இருக்கு, வீட்டுக்கு பக்கத்துல இருக்கு. வீட்டுல இருக்கிறவங்க வந்து அதை மாத்தணும்னு சொல்லி மின்வாரியத்துறையில சொன்னா நீ பணம் தான். எப்படி யார் அதை மாத்தணும்னு சொல்றாங்களோ அங்க வந்து கம்பியும் கம்பி தெரியும், அந்த மின்சார கம்பத்துல கம்பி தெரியும். அந்த கம்பி தெரியுதுங்க, அது எப்ப வேணாலும் அறுந்து கீழே விழுலாங்க, உடஞ்சி விழுலாங்க, விழுந்தா அங்க தெருவுல இருக்கிற மக்கள் பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு சொன்னாலும் அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, நீ பணம் தான். ஒரு லட்ச ரூபாய் அந்த கம்பியை மாத்துறதுக்கு ஒரு லட்ச ரூபாய் ஆகும், அந்த ஒரு லட்ச ரூபாய் நீ தான். ஏன் நாங்க தரணும்? நாங்க வரியும் கட்டணும், மின்சார கட்டணமும் நாங்க கட்டணும். ஆனால் இந்த மின்சாரத்துறையில் இந்த வேலைகளுக்கெல்லாம் மக்கள் தான் பணம் தரணும்னா இது எப்படிப்பட்ட சட்டம்? இப்ப தூய்மை பணியாளர் ஒருத்தர் இறந்திருக்காங்க. தூய்மை பணியாளர் போராடும் போது சம்பந்தமே இல்லாத துறை, அமைச்சர் சேகர் பாபு இருக்கிறது வேற ஒரு துறையில. ஆனா அவருக்கு சம்பந்தமே இல்லாத தூய்மை பணியாளருடைய போராட்டத்துல அவர் தலையிட்டு ஒரு பொய்யான வழக்கை வேற ஒரு அவருக்கு நெருக்கமான ஒரு தோழியை வைத்து அதுக்கான வழக்கை போட்டு அந்த வழக்கின் மூலமாக தூய்மை பணியாளர்களை அப்புறப்படுத்த வச்சாரு. அவருக்கு வாக்களித்து அவரை வட சென்னையின் கிங்குன்னு இன்னைக்கு அவர் சொல்றதுக்காக அந்த மக்களுடைய வாக்கு அவருக்கு அங்க தேவைப்பட்டிருக்கு. அந்த மக்கள் வாக்கு செலுத்திய மக்கள்ல ஒருத்தங்க இறந்திருக்காங்க, அவருடைய உயிர் போயிருக்கு. அந்த இடத்துக்கு இன்னைக்கு வரைக்கும் அமைச்சர் சேகர் பாபு வரல, இந்த நொடி வரைக்கும் வரல. அப்ப அமைச்சர் சேகர் பாபு யாருன்றதை மக்கள் தெளிவா புரிஞ்சுக்கணும். நம்மளுடைய வாக்குகளை வாங்கிட்டு ரவுடிசம் பண்ற ஒரு ரவுடி தான் அமைச்சர் சேகர் பாபு. நீங்க சிந்திச்சு பாருங்க, தூய்மை பணியாளர்கள் போராடினாங்க. போராடின தூய்மை பணியாளர்களை அப்புறப்படுத்தி இன்னைக்கு வரைக்கும் அவருடைய கோரிக்கைகள் நிறைவேற்றுதா அரசு, நிறைவேற்றாம அதை தவிர்க்கிறோமா? எதுவுமே அரசு சொல்லல. இன்னைக்கு இந்த தாய் இறந்திருக்காங்க, அவங்க அவங்க அவங்களுக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. அவருடைய கணவர் உடல்ல பாதிக்கப்பட்டிருக்காரு. அவங்களுக்கு இருபது லட்சம் ரூபாய் வந்து அரசு அறிவிக்குது. நான் என்ன கேட்கிறேன், சீமானனும் அதே தான், சீமானண்ணன் முன்வைத்த விடயத்தை தான் நாங்க சொல்றோம். அவங்க உயிரோட இருந்திருந்தா கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் அவங்க ரிட்டையர் ரிட்டையர் ஆகுற வரைக்கும், ஓய்வு பெற வரைக்கும் அவங்க வாங்கியிருப்பாங்க. ஆனா இருபது லட்சம் ரூபாய் கொடுக்குறீங்க, அந்த குழந்தைகளுடைய படிப்பு என்ன ஆகுறது, அவங்களுடைய மருத்துவ செலவுக்கு என்ன ஆகுறது, ஒண்ணுமே இல்லையே. அப்போ ஒரு உயிரோட மதிப்பு, கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தா அவனுக்கு பத்து லட்சம். இந்த அரசுடைய கவனக்குறைவால, அரசுடைய மெத்தன போக்கால, இந்த எதுக்கு இருக்கும்னு தெரியாம இருக்கிற இந்த மின்சாரத்துறையுடைய கவனக்குறைவால ஏற்பட்ட ஒரு கொலைக்கு இருபது லட்சம். இது எப்படி நியாயம்?
இது எப்படி நியாயம்? இதுவே அமைச்சருடைய தெரு தெருக்கல்ல இந்த மாதிரி மின்சார கம்ப உடைஞ்சு விழுகிறது, மின்சார கம்பி அறுந்து விழுகிறது எங்கேயாவது நடந்திருக்கா? யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? அங்க மட்டும் எப்படி எல்லாமே தூய்மையா இருக்கு, எல்லாமே சுத்தமா இருக்கு, எல்லாமே சரியா இருக்கு? அப்போ அரசை நடத்துகின்ற ஆட்சியாளர்களுடைய வீடுகள் இருக்கிற பகுதி சரியா இருக்கு, ஆட்சியாளர்களுக்கு வாக்கு செலுத்தி அவர்களை வெல்ல வைத்த மக்களுடைய பகுதி இன்னும் குப்பை காடாக இருக்கு. இதையெல்லாம் நாம சிந்திச்சு பார்க்கும்போது நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, நம்முடைய வாக்குகளை வாங்கின இவங்க பெரும் முதலாளிகளாக ராஜ வாழ்க்கையை வாழுகிறார்கள். ஆனால் வாக்கு செலுத்தி இவர்களை எசமானர்களாக மாற்றிய உண்மையான எசமானர்கள் நம்ம இன்னைக்கு கண்ணகி நகர்லயும் பல இடங்கள்லயும் அங்க குடிபெயர்ந்து வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்மள அந்த பக்கம் தள்ளிட்டான். ஆனா நம்ம இருந்த பகுதியில யார் இருக்கா? மிகப்பெரிய கார்பரேட் முதலாளிகள் இருக்காங்க. இதையெல்லாம் சரி செய்யறதுக்கு உண்மையும் நேர்மையுமான ஒரு அரசு வரணும். அந்த அரசு அண்ணன் சீமான் அவர்களின் தலைமையில் நாம் தமிழர் அரசாக மட்டும்தான் இருக்க முடியுமே தவிர மற்றவர்கள் யாரும் நம்முடைய பாமர மக்களுக்கு உறுதுணையாக இருக்க முடியாது என்பதுதான் இதனுடைய முடிவு.